வணக்கம், நான் உங்கள் time pass with murugan. இப்போ நம்ம ஒரு முருகர் கோயில் விசிட் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் அனைவரும் தரிசிப்போம். தீர்த்தகிரி ஸ்ரீ வடிவேல் சுப்பிரமணிய முருகர் கோயில் வேலூர் பக்கத்தில் இருக்கிறது. அதாவது வேலூர்கிட்டே தான், ஆற்காட்டுக்கும் வேலூருக்கும் பக்கத்தில் இருக்கு. வாங்க எல்லாரும் போய் அவரோட அருள் பெறலாம். ஒரு பின்பக்கமாக எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. மேலே படி ஏறும்போது பின்பக்கமாக தான் போய் இருக்கு படி. அதான் மேலே போயிட்டு இருக்கோம். ஐம்பது ரூபா காருக்கு டோக்கனு, டிக்கெட்டு பத்து ரூபா. கார் பார்க்கிங்லாம் இருக்குது. கார் பார்க்கிங் காசு கிடையாது. அதுக்கு தான் ஐம்பது ரூபா ஒரு இதை வாங்கியிருக்காங்க போல. ஆட்டோ வசதி இருக்குது. காரில் போகலாம், டூ வீலரில் போகலாம். பஸ்ஸு வந்தால் கீழே இறங்கிட்டு ஆட்டோவில் ஷேர் ஆட்டோ இருக்குது. அதில் வந்து மேலே போய் பார்க்கலாம், தரிசிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே போயிட்டு இருக்கோம் பாருங்கள். எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கார் பாருங்கள். தொண்ணூற்றி ஒரு அடியில் முருகர் சிலை பிரம்மாண்டமாக நமக்காக காட்சி தருகிறார். தீர்த்தகிரி ஸ்ரீ வடிவேல் சுப்பிரமணிய முருகன் திருக்கோயில். நல்லா கம்பீரமாக நல்லா சிரிச்ச முகத்தோட நம்மளை நம்மளுக்கு காட்சி தர்றாரு. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகா பிரம்மாண்டமாக இரு இருக்கிறது. மேலே வரவங்களுக்கு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அங்கே பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. சிரிச்ச முகத்தோட எவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க. அங்கே என்ட்ரன்ஸ் வந்துட்டு நுழைவாயில் உள்ளே போயிட்டு வந்தோடனே அந்த இடத்துல பாருங்க, நமக்கு எல்லாருக்கும் பட்டை போட்டு அனுப்புவாங்க. எல்லாரும் அந்த விபூதி பட்டை போட்டு அனுப்புகிறாங்க. பார்க்க எல்லாரும் பார்க்கறதுக்கு முருகர் பக்தர்கள்லாம் காட்சி தருகிறாங்க. இங்கே பாருங்க, இது கார் பார்க்கிங். அங்கே பாருங்க, நடு மலை மேலேருந்து அப்படியே எடுத்திருக்கேன் பாருங்க. எவ்வளோ காருங்க நிற்கிது பாருங்க. ஆக்சுவலாக இது ம மலை மேலே ஒரு கோயில் இருக்குது, முருகர் கோயில். அந்த கோயிலோட அவரோட சிலையை தான் இந்த மலை மேலே வச்சு இதை தனியாக இன்னொரு மலை மேலே ஆப்போசிட்ல வச்சு அதுக்கு தான் அந்த கோயிலை பார்த்த மாதிரி அந்த முகம் இருக்கிறது. மலை சுற்றிலும் மலையாக இருக்குது பாருங்க. ஒரு சைடு மாத்திரம் கீழே ரோடு, வீடுங்க எல்லாம் இருக்கு. அங்கே பாருங்க, மேலே ஏறுற இடம், இறங்குற இடம். அது பின் பக்கமாக பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. பின் பக்கம் பார்த்தாலும் நல்லா இருக்கு, முன் பக்கம் பார்த்தாலும் நல்லா இருக்கு. இதுதான் நான் சொன்னேன்ல, முத முத அந்த கோயில், அந்த கோயிலை பார்த்து தான் அந்த முகம் இருக்குது. இங்கே கீழே மலை அடிவாரத்துல எல்லாம் வீடுங்க பாருங்க எவ்வளோ இது. பக்கத்தில் பெருசாக ஆறு வேற ஓடுது. அவரை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுது.
பாட்டு வேற சவுண்டாக வச்சு விட்டுறாங்களா, அதனால தான் உங்களுக்கு இங்கே பாட்டு நேச்சுரலான சவுண்டு கொடுக்க முடியல. அதை கட் பண்ணிவிட்டு நான் பேசிகிட்டு இருக்கேன். அது பாட்டை கேட்கறதுக்கே நல்லா வைபாக இருக்குது. பாட்டை கேட்டுக்கிட்டு அவரை பார்க்க பார்க்க ரொம்ப வைபாக இருக்குது. இயற்கையின் அழகு, அதிசயங்கள். முருகரை பா பார்த்துட்டு மலை மேலேருந்து கீழே எல்லாம் பாருங்க, எவ்வளோ நல்லா அழகு. இது கீழே அடி படி ஸ்டெப் ஏறுறது இந்த இடம். நான், மனைவி, பையன் மூணு பேர் போய் பார்த்துட்டு வந்தோம். செல்ஃபி எடுக்கிறோம். எல்லாரும் அங்கே செல்ஃபி எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு ஜாலியாக இருக்காங்க. ஜாலியாக இருக்கிறத விட அவரோட அருள் பெறதுக்கு வந்திருக்காங்க, அவ்வளோதான். முருகர்னாவே நம்மளோட தமிழ் கடவுள் இல்லை, அவரை பார்க்கறதுக்கு யாரும் வர மாட்டாங்க, எல்லாரும் வருவாங்க. நல்லா நேச்சுரலாக செஞ்சுருக்காங்க. வாழப்பாடி முருகன் கோயில் மாதிரி இந்த கோயிலும் நல்லா ஃபேமஸ் ஆகிடும். அதே மாதிரி தான் இருக்குது இங்கே. அங்கே பாருங்க, பையன் எங்கள் பொண்டாட்டி மனைவி ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துக்கிட்டே அவங்களும் சுற்றி பார்க்குறாங்க. நானும் வீடியோ எடுத்துகிட்டு எல்லா பக்கமும் சுற்றி பார்த்துட்டு நைட்டில் பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குமா. லைட் லேசர் லைட் மாதிரி அது மேலே போட்டு அந்த பக்கம் ஊர் பக்கம் எல்லா பக்கமும் லைட் எரியுது, மலை எரிய நல்லா அழகாக இருக்குமா. அவர் பாதம் பாருங்க, ஒரு ஒரு பாதம் நகம் எல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கேயே நின்றுட்டு எவ்வளோ நேரம் பார்த்துட்டு வந்தோம், அதை சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்தோம். நல்லா அவ்வளோ அழகாக இருந்தது. எப்பயுமே கூட்டம் வந்துட்டு தான் இருக்குமா பார்க்கறதுக்கு. பஸ்ஸில் வந்துட்டு அங்கே கீழே இறங்கிட்டு ஆட்டோவில் ஷேர் ஆட்டோ மேலே இருந்து இறக்கி விட்ருவாங்க. அப்புறம் சாமியை பார்த்துட்டு கீழே போனீங்கன்னா கீழே போகிறதுக்கு ஷேர் ஆட்டோ இருக்குது, எடுத்துன்னு விடலாம். அப்புறம் டூ வீலர் இருக்கிறவங்க ஈஸியாக வந்துடுறாங்க, கார் இருக்கிறவங்க ஈஸியாக. சின்ன வேனும் வருது, அதுக்கு அங்கே பக்கத்தில் இன்னொரு இடத்துல நிற்க வைக்கிறாங்க, இன்னொரு பார்க்கிங் இருக்குது. அதை பார்த்துட்டு எல்லாம் கீழே இறங்குறோம். கீழே இறங்கும் வழி படி இறங்குறோம். அங்கே பாருங்க, சின்னதாக ஒரு கடை, எல்லாம் பூஜை சாமான், பிரசாதம், கயிறு, எல்லாம் நமக்கு தேவையானது ஃபோட்டோ எல்லாம் அந்த இடத்துல விற்கிறாங்க. அது கோயிலோட இடத்துல அது விற்கிறாங்க. கோயிலை இறங்கும்போது அதை விட்டுட்டு கீழே போனீங்கன்னா நிறைய கடை இருக்குது. எல்லாம் சாப்பிட்ற பொருள் வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் விற்கிறாங்க.
அது கார் பார்க்கிங் போகிற வரைக்கும் இங்கே அங்கேருந்து கார் பார்க்கிங். அது பாருங்கள் கடை, ஒரே ஒரு கடை தான் அங்கே இருக்குது. ஆனால் நல்லா எல்லா ஐட்டமும் இருக்குது. கம்மி ரேட்டு தான், ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் ஜாஸ்தி ஒன்றும் கிடையாது. பின் பக்கமாக ஒரு வாட்டி தரிசனத்தை பார்த்துக்கலாம். எந்த பக்கம் பார்த்தாலும் அழகு தான். இது இறங்குற வழி, அந்த பக்கம் ஏறுற வழி, பக்கத்து பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. அழகோ அழகு, அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படி பாட்டு வருது. அது இவருக்கு தான். இங்கே பாருங்க விநாயகர் அவரோட அண்ணன் அரச மரத்தில் அழகாக உக்காந்துட்டு இருக்கார் பாருங்க. இங்கே பக்கத்தில் கன்னிமார் கோயிலுக்கு அது கட்டியிருக்காங்க. காம்பவுண்டுக்குள்ள அந்த ஏழு கன்னிமாரோட சிலை உட்கார வச்சுருக்காங்க. இவர் முன்னாடி வந்துட்டு ஊர்காக்கும் எல்லை காக்கும் கடவுள், ஊர்காக்கும் கடவுள், எல்லை காக்கும் கடவுள். அவங்க எல்லா அழகா எல்லாம் கும்பலாக அந்த ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அது பக்கத்துல ஃபுல்லாக எல்லா வசதியும் இருக்குது மேலே எல்லா வசதியும். அந்த கோயில் தான் இன்னொரு வாட்டி போகும்போது காமிக்கிறேன். முதற் தமிழ்நாட்டுக்கே முதற் கடவுள் தமிழ் கடவுள் murugan. பாருங்க கிளம்பிட்டோம். வண்டி ஏற்றிட்டு கார் ஏற்றிட்டு கிளம்பிட்டோம். அங்கே எங்கள் வீட்டுக்காரம்மா உட்காந்துருக்காங்க. அவங்கள ஏற்றிக்கிட்டு அப்படியே கீழே இறங்குவோம். மேலே ஏறும்போது உங்களுக்கு வீடியோ காமிக்கல. கீழே இறங்குற வரைக்கும் அந்த அடிவாரம் வரைக்கும் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். ரோடு அவங்களை கூட்டிட்டு வந்தாச்சு. கிட்ட வந்துட்டோம். ஆட்டோவில் ஏறுறாங்க பாரு எல்லோரும் கீழே போகிறது. கீழே போ ஆட்டோ கிளம்பும் போகுது. நாங்கள் டபுள் ரோடாக பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல கயிறு கட்டி வச்சாங்க, கிராஸ் பண்ணி போக முடியல. ஆட்டோ கிளம்பியாச்சு. இப்போ அவங்களும் ஏற்றியாச்சு. இது இன்னொரு வாட்டி பாருங்கள், அவரோட தரிசனத்தை பாருங்கள். முன்னாடி தான் போய் பார்க்கணும் அவசியம். எல்லா பக்கம் பார்த்தாலும் அவர் ஒரே கடவுள் தானே. அதனால் எந்த பக்கம் இருந்தாலும் தரிசனம் பண்ணிகிட்டே போகலாம். காரில் ஏறிட்டாங்க. அப்படி கிளம்ப வேண்டியது அவ்வளோதான். ஓகே, பாய் பாய். வாங்க கீழே ரோடு வழியாக போகலாம். கீழே பாருங்க, எல்லாம் மலையை குடஞ்சி தான் ரோடு போகுது. அங்கே தான் ஐம்பது ரூபா டிக்கெட்டு. மேலே பார்த்துக்க ஐம்பது ரூபா டிக்கெட்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. துட்டு கையில் இல்லைனா கூட ஸ்கேன் வசதி எல்லாம் இருக்குது. மேலே அந்த சாமி பார்க்கறதுக்கு ஸ்கேன் வசதி இருக்குது. டோக்கன் கா நல்லா நெட்டெல்லாம் பக்கா வருது. அங்கே மேலே நெட்ஒர்க்லாம் சூப்பராக இருக்குது. பாருங்க, ரொம்ப குறுகலான ரோடு. அது ரொம்ப டேப்பரு, அப்பு ஜாஸ்தி இருக்குது. ஒரு ரெண்டு மூணு வளைவு வந்துட்டு ரொம்ப ஹைட்டு.
அங்கே பாருங்க, டூ வீலரில் வராங்க. டர்ன்னு பாருங்க, அப்படியே பக்கத்து பக்கத்துலேயே டர்ன் வரும். அங்கே பாருங்க, அங்கே ஒரு டூ வீலர் வச்சுருக்கவங்களாம் சூப்பர், அங்கே வந்துடுவாங்க. அதே மாதிரி ஆட்டோ தான் நல்லா சம்பாரினாங்க. கார் வருது பாருங்க. டர்னு இதுலேருந்து கொஞ்சம் லெவலாக இருக்கும், ஓரளவு மட்டமாக இருக்கும். அங்கே பாருங்க, இன்னொரு வாட்டி தரிசனம் பண்ணிக்கலாம். ஓம் முருகா, வடிவேல் முருகா, சுப்பிரமணிய முருகா, வேல் முருகா. வேலூருக்கு அது ஒரு நல்ல பேர், இந்த முருகர் அங்கே வந்ததால். இங்கே பாருங்க, அங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ரோடாக இருந்தது. இங்கே பாரு, ஊருல வந்தோன்னே சின்னதாக இருக்குது ரோடு. ரெண்டு பக்கமாக வீடு இருக்கிறதால அது ஆட்டோ போதா. நடந்து போகணும்னு அவசியம் இல்லை. அங்கே கீழே அடிவாரத்துலேயும் படி இருக்குது, நடந்து போகலாம். அப்படி நடந்து போக முடியாதவங்க ஆட்டோ இருக்குது, ஷேர் ஆட்டோ. எல்லாம் மேலே எடுத்துன்னு போய் விட்ருவாங்க. ரெண்டு கோயிலும் பார்த்துட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். இங்கே காரு ஆட்டோ அதை ஏற்றின்னு போகிறாங்க பாருங்க. இதுதான் மலை அடிவாரம் படியாருது சொன்னேன்ல, அது கிட்ட வந்துட்டோம். ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. வணக்கம் மக்களே, இது அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க நன்றி, வணக்கம்.